வணக்கம். வருகிற நவம்பர் 12ஆம் தேதி காலபைரவாஷ்டமியாக கொண்டாடப்படுது. நம்ம அனைவருக்கும் காலபைரவரை பத்தி தெரியும். ஆனா பைரவருக்கு பலவிதமான வடிவங்கள் இருக்கு அப்படிங்கறதும், அந்த பலவிதமான வடிவங்கள்ல நம்ம கேட்ட செல்வங்களை கேட்டதை விட பல மடங்காக அபரிமிதமாக கொடுக்கக்கூடிய பைரவரினுடைய திருவடிவமான ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொளியை முழுசா பாருங்க. அந்த பைரவரை வழிபடக்கூடிய ஸ்லோகம், அந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை எப்படி வழிபடணும், அந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டா என்ன நலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த காணொளியில நம்ம முழுசா அலசி ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கலாம். பைரவருக்கு இருக்கக்கூடிய பலவிதமான வடிவங்கள்ல ரொம்ப முக்கியமாக சொல்லப்படக்கூடியது இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். ஸ்வர்ணம் அப்படின்னா தங்கம் அப்படின்னு அர்த்தம். ஆகர்ஷணம் அப்படின்னு சொன்னா ஒரு பொருளை தன்னை நோக்கி இழுப்பது அப்படின்னு அர்த்தம். ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு இந்த பைரவருக்கு பேர். எதனால அப்படின்னா இந்த பைரவரை யார் யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அந்த வழிபடக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை தேடி தங்கமும் வைரமும் வைடூரியமும் பலவிதமான செல்வங்களும் ஆகர்ஷித்து இழுக்கப்பட்டு தானே வந்து சேரும் அப்படிங்கிறதுனால இந்த பைரவருக்கு ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்லப்படுது. சிதம்பரம் நடராஜர் கோவில்ல நடராஜர் சன்னதிக்கு பக்கத்துல ஸ்வர்ண பைரவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அற்புதமான பைரவரினுடைய சன்னதி இருக்கு. ஒரு காலத்துல தில்லைவாழ் அந்தணர்கள் இங்க ஸ்வர்ணாகர்ஷண பைரவரினுடைய மந்திரத்தை சொல்லி இந்த பைரவருக்கு பூஜை செய்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல அற்புதமான ஒரு ரகசியமான கதையும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, சிவபெருமானுக்கு பூஜையை முடித்துவிட்டு பைரவரினுடைய சன்னதியில, அதாவது அந்த ஸ்வர்ண பைரவரினுடைய சன்னதியில ஒரு தகட்டை, அதாவது செப்பு தகட்டை வைத்து விட்டு பைரவரை வழிபட்டு விட்டு ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் மந்திரத்தை சொல்லி வழிபட்டு விட்டு அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு தில்லைவாழ் அந்தணர்கள் அவங்களுடைய வீட்டுக்கு போவாங்களாம். மறுநாள் கோவில் நடையை திறந்து பைரவருக்கு நமஸ்காரங்கள் செய்யும் பொழுது, பைரவருக்கு பூஜைகள் செய்யும் பொழுது அந்த சன்னதியை, அதாவது பைரவரினுடைய சன்னதியை திறந்து பார்த்தபோது முதல் நாள் வைக்கப்பட்ட அந்த செப்பு தகடானது அடுத்த நாள் பார்க்கும்போது தங்கத் தகடாக மாறி இருக்குமா. அந்த தங்க தகடை கொண்டு தில்லைவாழ் அந்தணர்களினுடைய பசிப்பிணியை போக்கி தில்லை நடராஜர் கோவில்ல தவறாம நீங்காம ஒரு நாளும் இடைவெளி விடாம பூஜையை நடக்கக்கூடியதற்கு தக்க ஏற்பாடுகளை தில்லைவாழ் அந்தணர்கள் செய்தார்களாம். இப்படி சிவ பூஜைக்கு தேவையான பொருளை தில்லைவாழ் அந்தணர்களுக்கு கொடுத்து உதவினது ஸ்வர்ணாகர்ஷண பைரவரும் அவரினுடைய அற்புதமான மந்திரமும் அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. இப்படிப்பட்ட ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத மகாலட்சுமி மந்திர கோஷம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நூலும் மந்திர மகோததி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நூலும் நமக்கு சொல்லுது. அதுல சொல்லப்படக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவரினுடைய அற்புதமான தியான ஸ்லோகத்தை நம்ம இப்ப கேட்கலாமா?
ரக்தாவம் சுப்ரசந்தம் சசிகல விலசத்பத்த பிங்காபஜூடம் பத்மம் பீயூஷ கும்பம் நவமணி விலசத் சங்கதானாபயாட்யம் தேவ்யா சம்ஸ்லிஷ்ட பார்ஸ்வம் கனகமயகடம் தாரயந்த்யாதி தேவ்யா பக்தாபீஷ்டார்த்ததான பிரதித குணகணம் வைபவம் நௌமி நித்யம். ஏவம் தியாத்வா ஜபேத் மந்திரம் ஸ்வர்ண சித்தைக காரணம். தியான ஸ்லோகம் நமக்கு ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் செம்மையான நிறத்துல இருக்கக்கூடியவர் அப்படின்னு நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லாம அவரினுடைய திருமுகம் அன்றலர்ந்த தாமரை பூவை போல, அதாவது அப்பொழுது மலர்ந்த தாமரை பூவை போல அழகாகவும் வளமையாகவும் செழுமையாகவும் பிரகாசமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவரினுடைய ஜடாமுடியானது மேல் நோக்கி செஞ்சடையாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட கையில தாமரை மலரையும் அமுத கும்பத்தையும் மணிகள் நிறைந்த அற்புதமான சங்கத்தையும் அபய வரத முத்ரையையும் தாங்கிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுது. இதுல அவர் கையில இருக்கக்கூடிய தாமரை பூவானது வற்றாத செல்வ வளத்தை காட்டுது. அமிர்த கலசமானது தன்னை வழிபடக்கூடியவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வை தரக்கூடிய அவரினுடைய அற்புதமான அருளை குறிக்குது. அது மட்டும் இல்லாம மணிகள் பொதிந்த சங்கத்தை, அதாவது மணிகள் பதிக்கப்பட்ட அற்புதமான சங்கத்தை தன்னோட கையில வச்சிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சங்கம் அவரினுடைய கையில இருக்கிறதுனால அவர் பலவிதமான செல்வங்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு நமக்கு தெரியுது. செல்வங்களை கொடுக்கக்கூடிய நவ நிதிகள்ல சங்க நிதியும் பதும நிதியும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. அதனாலதான் இந்த சங்க நிதியும் பதும நிதியும் குபேரனினுடைய இரண்டு பக்கமும் இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட சங்க நிதியையும் பதும நிதியையும் தன்னோட கையில வைத்துக் கொண்டு தன்னுடைய பக்தர்களுக்கு தேவையான செல்வத்தை வழங்கக்கூடிய அற்புதமான திருவடிவத்துல இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் இருக்கார் அப்படிங்கிறத நமக்கு சூசகமா காட்டுவதற்காக ஒரு கையில தாமரை பூவையும் இன்னொரு கையில நவமணிகள் நிறைந்த சங்கத்தையும் வைத்திருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கையில அபய வரத முத்ரையையும் தாங்குகிறார். அதாவது பயப்படாத அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முத்ரையையும் நம்ம கேட்கக்கூடிய பலவிதமான வரங்களை கொடுக்க தயாராக இருக்கிறார் அப்படின்னு காட்டக்கூடிய முத்ரையையும் இவர் தாங்கி இருக்கார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய மடியில தாரயந்தி ஆதி தேவ்யா அப்படின்னு சொல்லப்படக்கூடியது போல ஆதிசக்தியை தன்னோட மடியில வைத்து அந்த ஆதிசக்தியை அணைத்தவராக நமக்கு காட்சி கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை நாம தியானம் செய்யும் பொழுது ஏவம் தியாத்வா ஜபேத் மந்திரம் ஸ்வர்ண சித்தியைக காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை நாம மனதால தியானம் செய்யும் பொழுது பலவிதமான செல்வங்களும் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட அற்புதமான பலவிதமான அருளை கொடுக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை எப்படி வழிபடுவது அப்படின்னு கேட்டா அதுக்கும் மந்திர மகோததியும் மகாலட்சுமி மந்திர கோஷமும் நமக்கு அற்புதமான விளக்கத்தை சொல்லுது. இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை எல்லா நாட்களும் வழிபடலாம் அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வழிபடுவது மிக உயர்ந்த பலனை கொடுக்குமா. அது மட்டும் இல்லாம தேய்பிறை அஷ்டமியில இந்த பைரவருக்கு வடமாலையை சார்த்தி நாம் வழிபடும் பொழுது பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பைரவரை வீட்டுல வைத்து வணங்கக்கூடியவர்கள் செண்பக பூக்களாலையும் சம்பங்கி மலராலையும் அவருக்கு அர்ச்சனையும் மாலைகளும் சாற்றி வழிபடும் பொழுது அவரினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குது. அவருக்கு ஹோமம் செய்யும் பொழுதும் இதே மலர்களான சம்பங்கி மலர்களையும் நம்ம செண்பக மலர்களையும் பயன்படுத்தி அவரினுடைய மூல மந்திரத்தை சொல்லி நெய்யால் ஹோமம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு செஞ்சந்தனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரத்த சந்தனத்தால பூஜை செய்வதும் பலவிதமான அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரினுடைய மிகவும் ரகசியமான மந்திரத்தை நமக்கு கொடுத்த ரிஷி யார் அப்படின்னு கேட்டானா இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரே தான். தன்னை வழிபடக்கூடிய அற்புதமான மந்திரத்தை கொடுத்த ரிஷியாக தானே இருக்க, இப்படி பக்தர்களுக்கு தன்னை வழிபடுவதற்கு ஒரு வழியை இவரே காமித்து கொடுப்பதனால இவர் எவ்வளவு பெரிய கருணாமூர்த்தி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரினுடைய மந்திரத்தை ஜபிக்கக்கூடியவர்கள் அதற்கு நியாசம் செய்யும் பொழுது அந்த மந்திரத்துக்கு ரிஷியாக வடுக பைரவரை தான் தியானம் பண்றாங்க. இப்படி ஸ்வர்ணாகர்ஷண பைரவரினுடைய பெருமையை பத்தி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போலாம். இப்படி மகிமை வாய்ந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை நம்ம மனதால தியானம் செய்து முடிந்த போது சிதம்பரம் நடராஜர் கோவில்ல இருக்கக்கூடிய அவரினுடைய சன்னதியில சென்று வழிபடும் பொழுது நமக்கு வாழ்க்கையில பலவிதமான செல்வங்கள் கிடைக்குது.